யோசிக்கின்றது. அப்பொழுது தனது ஆத்மாவை கேட்கின்றது, ஐயோ நான் இப்ப என்ன செய்கிறது? அதே நேரத்தில் அந்த மானுக்கு பிரசவ வலி ஏற்படுகின்றது. அந்த ஆத்மா சொல்லுகின்றது, அடி மானே, நீ வேடனிடம் சென்று உனது உயிரை விடப் போகின்றாயா, அல்லது புலியிடம் சென்று உனது உயிரை விடப் போகின்றாயா, அல்லது இடியில் மாட்டிக்கொண்டு உனது உடலை சிதைக்கப் போகின்றாயா? இப்பொழுது இயற்கை உனக்கு ஒரு கடமையை தந்திருக்கின்றது. அது உனது அந்த குட்டியை ஈன்றெடுப்பது. அதை நீ முதல் செய், இயற்கை உன்னை பார்த்து கொள்ளும். அப்பொழுது இந்த மான் தனக்கு முன்னால் உள்ள ஆபத்துக்களை எல்லாத்தையும் மறந்து தனது குட்டியை ஈன்றெடுப்பதற்கு எத்தனிக்கின்றது. அப்பொழுது வேடன் சற்று திரும்பி பார்க்கின்றான். வேடன் பார்க்கின்ற பொழுது புலி இந்த பிரசவ வாடைக்கு மானை கொன்றுவிடுமே என்று எண்ணி தனது அம்பை புலி மீது செலுத்துகின்றான். அப்பொழுது அந்த புலி தனக்கு அம்பெய்த வேடனை துரத்த ஆரம்பிக்கின்றது. இங்கே அந்த மானுக்குரிய எல்லா அந்த ரெண்டு புலியால் ஏற்படுகின்ற ஆபத்தும் இல்லாமல் போய்விட்டது, வேடனால் ஏற்படுகின்ற ஆபத்தும் இல்லாமல் போய்விட்டது. அப்பொழுது இந்த தருணத்திலே அந்த இடி இடித்துக் கொண்டிருந்தது அல்லவா, அந்த இடியின் காரணமாக சோ என்று மழை பெய்கின்றது. இப்பொழுது அந்த காட்டு தீயும் அதனால் அலை அணைந்து விட்டது. ஆகவே இப்பொழுது மானுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் போய்விட்டது. அப்போது அதான் அதுதான் இங்கே நீதி என்னவென்று சொன்னால், கடமையை நாங்கள் செய்கின்ற பொழுது எங்களை இயற்கை காப்பாற்றும். அதே மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களது கடமைகளை சரிவர செய்கின்ற போது நிச்சயமாக எங்களுக்கு எங்களை காப்பதற்கு ஏதோ ஒரு வடிவிலே அது எங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். தற்போது நடந்த அந்த எமது இந்த இயற்கையின் அனர்த்தம் காரணமாக எங்களுக்கு நடந்த அனர்த்தங்கள் முழுக்க உண்மையாவே அங்கே யாரும் ஒருவர் சரியாக கடமைகள் செய்யவில்லை என்பதுதான் சின்னம். ஆகவே எமது மனம் தான் எங்களுக்கு தலைவன், எமது மனம்தான் எங்களுக்கு குரு என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.